சில உள்ளங்கள் பயத்தினால் நடுங்கும். குலூபுன் யௌமைதின் வாஜிப், அதான் பொருத்தமாக இருக்கு. அபுசாருஹா காஷியா, பார்வைகள் அவற்றின் பார்வைகள் கீழே தாழ்ந்திருக்கும். அப்படின்னா கருத்து என்ன? பார்வைகள் கீழே தாழ்ந்திருக்குமாடா? என்னத்தையால? அவமானத்தினால். ரெண்டு கருத்து. பயத்தாலே அல்ல, பயத்தால பார்வை கீழே தாழ்ற இல்லை. மூலாவது தான் சொல்லியாச்சு பயத்தால். அபுசாரு இந்த குலூபுன் யௌமைதின் வாஜிப், உள்ளங்கள் சில உள்ளங்கள் பயத்தினால் நடுங்கும். பாவங்கள் செஞ்சுட்டு அல்லது காபிரானவர்கள் எழும்பி பார்த்தோன்னே இன்னொரு உலகத்தில் நிற்பாங்க. என்றால் பயத்தினால் பய உணர்வு வந்து பயத்தினால் நடுங்குவார்கள். திரும்ப அபுசாருஹா காஷியா, பார்வைகள் அவற்றின் பார்வைகள் கீழே தாழ்ந்திருக்கும். அப்படி என்றால் அவமானத்தினால் தாழ்ந்திருக்கும். ஏன் அவமானத்தினால் தாழ்ந்திருக்கும்? இது பாருங்க, குர்ஆன்ல சூரத்துல் வாக்கியால இதா வக்காத்தில் வாக்கியா லைஸ லிவக்காத்திஹா காதிபா ராஃபிஅ ஹாஃபிதத்துன் ராஃபிஅ இன்னொரு வசனம் இருக்கு. ஹாஃபிதத்துன் ராஃபிஅ, மறுமை நாள் சிலரை தாழ்த்தி விடும், சிலரை உயர்த்தி விடும். மறுமை நாள் சிலரை தாழ்த்தி விடும், சிலரை உயர்த்தி விடும் என்ற ஒரு வசனம் இருக்கு. அதான் நீங்க சொல்ல வார்த்தை. அப்படி அதாவது பெரும்பாலும் நரகத்துக்கு போறவர்கள் உலகத்துல பெரிய ஆட்களாக இருந்தவர்கள். சாதாரணமான மனிதர்கள் அதிகமாக சொர்க்கத்துக்கு தான் போறோம். அதிகம் அப்பாவிகள், சரியா? அப்பாவிகள் அதிகமாக சொர்க்கத்துக்கு தான் போறோம். அதுக்கு ஹதீஸ் பாவிக்கிற சொல் அத்வாஃபா அல்லது முஸ்தபாஃபு, சரியா? அல்லது அல் முஸ்தபாஃபு என்று ஹதீஸ்ல வரும். அதாவது உலகத்துல பலவீனர்களாக வாழ்ந்தவர், அடிமட்ட மக்களாக வாழ்ந்தவர், மிச்சம் சாதாரணமாக எளிமையாக அண்டைக்கண்டை பார்த்த பார்த்துட்டு எளிமையாக வாழ்ந்தவர், சரியா? இவர்கள் அதிகமா சொர்க்கத்துக்கு போவாங்க. பெரிய ஹதீஸ் இருக்கு, எனக்கு அந்த ஹதீஸ் மறந்துச்சு, இப்ப ஞாபகத்துக்கு வருதில்லை. ஆனா பெரியாக்களாக இருந்தவர்கள், மேடைகள் அலங்கரித்தவர்கள், பார்லிமெண்ட்டுகள் அலங்கரித்தவர்கள், வேற வேற சொல்ல சொல்லக்கூடாது, நிறைய இடங்கள் அப்படி அலங்கரித்தார்கள் அதிகமாக நரகத்துக்கு தான் போவாங்க. ஏன்னா அந்த இடங்களிலிருந்து அந்த பெரிய இடங்கள்ல உட்கார்ந்து கொண்டால் அந்த இடங்கள் இடங்களுக்குரிய பொறுப்புகளை நிறைவேற்றுவது சரி கஷ்டம், சரியான கஷ்டம். அடுத்தது முகஸ்துதி, பெருமை, இதுகள் தப்பிக்கொள்றது சரி கஷ்டம். அப்படித்தானே? இந்த கர்வம், பெருமை இதெல்லாம் வந்து ஆள் மேல மேல போக அவரோட சேர்ந்து மேல வரும். சேர்ல உட்கார உட்கார சேர் விட்டு எலும்பேலாம் போய். இதுதான் நிறைய பேருக்கு வர சிக்கல், பெரியாக்களுக்கு வர ஆகப்பெரிய சிக்கல். அது இந்த சேர் நோய் ஒன்று பிடிச்சிருக்கு, பிடிச்சா அவர் ஒரு நாளுமே அந்த சேர்ல இருந்து கரெக்ட் அப்படித்தான் அவர் மௌத்தாகணும், அப்பதான் அவர் சேர்ல இருந்து கரெக்ட். இது ஒரு பொது உண்மை, உலகத்தில் இருக்கிற ஒரு பொது உண்மை. ஆக பெரிய ஆக்கள் எல்லாம் அதான் குர்ஆன் சொன்ன ஹாஃபிலத்துன், சில ஆட்கள் தாழ்ந்துருவாங்க, ஆக பெரிய ஆட்கள் எல்லாம் தாழ்ந்து போயிடுவாங்க, ஆக சின்ன ஆட்கள் எல்லாம் மேல வருவாங்க. ராஃபியா, ராஃபியாண்டா உயர்த்தப்படுவார்கள். கருத்து. அப்ப இப்ப பாருங்க, சின்ன மனுஷன் அவமானப்பட்டால் அவனை அவ்வளவு பொறுப்படுத்த இல்லை. சின்ன மனுஷன் அவனை அவமானப்படுத்தினா என்ன பொறுப்படுத்தல, அது அவனுக்கு சிம்பிள். அப்படித்தான் வாழ்ற உலகத்துல அவமானப்பட்டு பட்டு ஏழு அவன் அப்படித்தானே. ஒரு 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 ஆபீஸுக்கு போனால் அங்க போனா இங்க போனா ஏச்சி கேட்டுதான் அது திரும்பி போறோம். இது அவனுக்கு பிரச்சனை. பெரிய ஆள் அவமானப்பட்டா பெரிய சிக்கல் அப்படித்தானே. பெரிய ஆள் அவமானப்பட்டா அவருக்கு பெருஞ்சிக்கலாக போகும். மறுமையில எழுப்பிட்டோன்னு பெரிய ஆட்கள் தான் அவமானப்படுவாங்க. அப்ப என்ன செய்வாங்க? கீழே பார்த்து அப்படித்தானே. அபுசாருஹா ஹாஷி, கீழே பார்த்து நிற்பார். சின்ன ஆள் அவமானப்பட்டா அவனுக்கு தெரியும், நான் வாழ்க்கையில அவமானப்பட்டு எத்தனையோ இருக்குது, அவனுக்கு பிரச்சனை. பெரிய ஆள் அவமானப்பட்டா இப்படித்தான் இருப்பார். ஏன் முகத்தை தூக்கினா அவன் வேலைக்காரன் சொர்க்கத்துக்கு போறதுக்கு இருப்பான். இப்ப ஹாஜியார் எங்கன்னு கேட்டான்டா தப்பி தவறு அப்படித்தானே. வேலை தூக்கி அப்படி முகத்தை தூக்கினால் பக்கத்துல வேலைக்காரன் கண்ணாலையாவது ஹிண்ட் அடிச்சு விட்டுருவார். எங்க என்ன செய்தின்னு கேட்டு. இப்போ ஒரு கண்டிப்பா எப்படி இருக்கணும், முகத்தை தாழ்த்தினா இல்லை. அதான் நீங்க சொல்ல வாருங்க. நான் உண்மையில சொல்றது இதா சொல்லல, குர்ஆனுடைய கருத்தே அதான். குர்ஆன்ல நீங்க நிறைய ஆயத்துக்களை பாருங்க, அதுவும் குறிப்பாக இந்த மக்கி சூறாக்கள்ல இந்த பெரிய ஆட்களை பத்தி தான் கூட சொல்றோம். அவங்க அதிகமாக இங்கதான் போய் சேரும், நரகத்துக்கு தான் அதிகமாக சொல்லும். ஃபிரௌனுடைய தலைமையில நிறைய பேர் அங்கதான் போய் சேரும். அப்ப அந்த வகையில தான் இங்க அபுசாருஹா காசியான்னு சொல்றோம். அது எல்லாரும் அல்ல. பாருங்க, அரபு மொழி அமைப்புல குலூபுன் யௌமைதின் வாஜி, சில உள்ளங்கள், எல்லா உள்ளங்களும் அல்ல, சில உள்ளங்கள் பயத்தினால் நடுங்கும். அவற்றின் பார்வைகள் அபுசாருஹா, அவற்றின் பார்வைகள் கீழே தாழ்த்து. இப்ப எல்லாரும் அல்ல, சரியா? அது குறிப்பிட்ட யார் அதிகமாக பார்வைகள் தாழ்ந்திருக்கும் என்றால் கண்டிப்பா சந்தேகமே இல்லாம பெரியவர்கள பார்வைகள் தான் தாழ்ந்து. என்று அவனுக்கு முகத்தை தூக்கி பார்க்க இயலாத நிலைமை தான் இருக்கு. ஏன் பார்க்கல? அவனால் ஆளப்பட்டவர்கள், அவன் வீட்டுல வேலை செய்தவர்கள், அவன் பயான கேட்டவர்கள், அல்லாதான் காப்பாற்றணும் அப்படித்தானே. இவங்க எல்லாரும் அங்க சொர்க்கம் ஹசரத்து அங்க.
அது உங்களுக்கு தெரியும், ஹதீஸ்ல வார முதலாவது நரகத்துக்கு போற மூணு பேர், அது ஒரு ஆள் ஹசரத் ஆலி. அப்ப மக்கள் கேட்பாங்க, அந்த நரகத்தில் இருக்கும்போது கேட்பாங்க, அதற்கு உங்களுக்கு என்ன நடந்தது? குந்த தஅமுருனா பில் மஅரூஃப் தன்ஹானா அனில் முன்கர், நீங்க தீமையை தடுத்தீங்க எங்கள்கிட்ட சொல்லி நன்மையை ஏவினீங்க, நீங்க என்ன இங்க வந்த? அப்ப அவர் ஏலாம சொல்லுவாரு, நான் உங்களுக்கு நன்மை ஏவினேன், நான் செய்யல, தீமையை தடுத்தேன், நான் செஞ்சேன், எனவே தான் இங்க நான் அந்த ஹதீஸ் பாருங்களேன், அந்த கருத்தை நான் அந்த இதா சொல்லல, உண்மையாவே அந்த ஹதீஸ்ல அப்படியே இருக்கு தெளிவா. அதே மாதிரி பணக்காரனை பத்தி சொல்றேன், அதே அதே ஹதீஸ்ல தொடர்ல இவர் நிறைய செலவழிச்சு கடுமையா செலவழிச்சு வாழ்ந்த மனுஷன் உலகம். அப்போ நரகத்துல ஏன் ஹாஜியார் நீங்க நரகத்துல கேட்டா என்னது, நான் முகஸ்தூதிக்காக செஞ்சேன், இவ்வளவு நான் செஞ்சது உலகத்துல புகழ் தேடுவதற்காக, எனவே இங்க அடுத்தவர் யாரு? ஷஹீதா மூத்தாயினா. ஏன் ஷஹீதா மூத்தாயினா நீ நரகத்தில்கிறாய்? அதுவும் முகஸ்துதி, பெருமை பருவம் பண்றதுக்காக உலகத்துல வீரர் சொல்லணுமாக்காக நான் போராடினேன், எனவே தான் நரகத்துக்கு வரேன். இந்த ஹதீஸ் தெளிவாக அந்த ஹதீஸ் வரும் சரியா? அதன்படிதான் பெரிய பெரிய இடங்கள்ல உட்கார்ந்து இருக்கிற ஆட்கள் மனுஷர் வழியில எழுப்பி விட்டோன்னு அவங்களுக்கு தெளிவாக பற்றும் நான் நரகத்துக்கு பட்டோலையில கையில கொடுத்தோன்னே ஆக தெளிவாக அவருக்கு பற்றும். இப்ப அவரால் முகத்தை தூக்கி பார்க்க இயலாத அளவுக்கு நிலைமை இருக்கு. ஏ அவரை விட மிச்சம் சின்ன ஆட்கள் சொர்க்கத்துக்கு போறதுக்கு ரெடியாக நிற்பாங்க. அப்ப அவருக்கு அவமானம் தாங்க முடியாம இருக்கு. அல்லாஹ் எப்பவுமே குர்ஆன்ல நீங்க பாருங்க, ரெண்டு விதமான தண்டனை சொல்றேன். ஒன்று உடம்பு, இன்னொன்று மனசு. உடம்பு தண்டனை ஒரு அளவு பரவாயில்லை, மனசோடு ஒப்பிடும்போது. உதாரணமாக இந்த நரகத்துக்கு போறாக்கள் ஒருத்தருக்கும் காட்டாம இழுத்துன்னு வைத்து நரகத்துல போட்டா பிரச்சனை இல்லை. காரணம் அதற்கு ஆஜியாரு டாக்டரு அவர் இவர் எல்லாரும் நரகத்துக்கு போறது ஒருத்தரும் காரணம். அப்போ ஒருத்தருக்கும் தெரியாம நரகத்துக்கு போய்த்து வந்துடுது. சிலாக்களை தண்டிக்கும் போது மறைச்சு தண்டிக்கிற ஒளிச்சு யாரும் கண்ட கூட எங்களோட குடும்பம் பெருசப்பா காட்டி தண்டிக்கா எங்கோ பள்ளியில ஒரு ரூம் ஒன்று போட்டு தண்டிச்சு அனுப்பிட்டுருவோம்னு சொல்றேன். அப்படித்தானே? அதே மாதிரி அவமானத்தான், அப்படித்தானே? அது அவமானத்தால சொல்றது. அதே மாதிரி ஒருத்தருக்கும் தெரியாமலாம் இழுத்துன்னு வச்சு நரகத்துல போட்டுட்டு சொர்க்கவாசிகளுக்கும் காட்டாம விட்டா பிரச்சனை. அனுபவிக்கிற நாங்க மட்டும்தானே சரி அனுபவிச்சுட்டு போக முடியும். அவங்களுக்கும் தெரிஞ்சா எந்த வேலைக்காரன் எந்த ஸ்பீச்சை கேட்டவன் தெரிஞ்சால் பயங்கர அவமானமா போயிடும். இருக்கிற மேலுக்கு கிடைக்கிற தண்டனையோட இன்னும் கடுமையான தண்டனையா போயிடும். அந்த கருத்தை தான் அல்லாஹ் இங்க சொல்லுவார். உங்களுக்கு தெரியும், மக்கால ரசூலுல்லாஹ் எதிர்த்தாக்கள் யாரு? மெயினா ஆக உயர்ந்த குடும்பத்தை சேர்ந்தார் தான் கடுமையா எதிர்த்து. பனு மக்சூம் கோத்திரத்தை சேர்ந்தால் ஒரு ஆள் தான் அபூஜஹல்.
வலீத் இப்னு முகீரா, இதெல்லாமே யாரு? பனு மக்சூம் கோத்திரம். பனு மக்சூம் கோத்திரம் குறைஷி கோத்திரங்கள்ல ஆக உயர்ந்த கோத்திரங்கள் ஒன்று. காலித் இப்னு வலீதும் அந்த கோத்திரம் பெரிய கோத்திரங்கள் ஒன்று. அவங்க தான் முன்னுக்கு இருந்து அழுத்தார், கடுமையா அழுத்தாக்கள் பனு மக்சூம் கோத்திரத்தை சேர்ந்தவர். மற்ற கோத்திரங்களை சேர்ந்தவர்களை நாங்க எடுத்து அந்த யார் யார் எதிர்த்தாக்கள் பார்த்தால் பெரிய பெரிய ஆட்கள், மக்கால ஆக தலைமையில் இருந்தாக்கள் தான் இருக்கு கடுமையா. அவங்களுக்கெல்லாம் உணர்த்தி காட்டத்தான் அல்லாஹ் இப்படி சொல்லும், அபுசாருஹா ஹாஷி வாங்கும் மறுமையில வந்தோடனே இப்படித்தான் இங்க வரும், இதான் பார்த்து நீங்க வரும். நீங்க யாரை அடிமையா வச்சு தீக்கிறாங்களோ அவங்க சொர்க்கத்துக்கு தெரியும். உங்களுக்கு பார்க்கலுமா தலையை தூக்கி பார்த்து கீழே தான் பார்த்து அண்டி சொன்னதுதான் இந்த அபுசாருஹா ஹாஷி.